வணக்கம் நேயர்களே. 1ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். இடபராசி நேயர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய சூழல் அமையும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. எதிர்பாராத பண அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களே, வதந்திகளை கண்டு ஏமாறுகிறீர்கள். மனதைரியம் தேவை. தடைகள் விலகும். கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். உங்கள் முயற்சி வெற்றி தரும். சிம்மராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். கன்னிராசி நேயர்களே, சுப செலவு ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். துளாராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய முயற்சி வெற்றியை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்த்த பட்டங்கள் பதவிகள் கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் உயர் அதிகாரிகளுடன் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தனுசு ராசி நேயர்களே, நன்மையான விடயங்கள் நடைபெறுவதற்கான சூழல் தென்படுகிறது. மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். மகர ராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள்.